Welcome to samayal to kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல வேப்பம்பூவில் செய்யப்படும் உணவுகளை பற்றியும் அதன் மருத்துவ குணங்களை பற்றியும் நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கும் நண்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. இப்போ வீடியோக்குள்ள போவோம். தமிழர்கள் பருவ காலங்களுக்கு முக்கியத்துவம் அளித்து மாறி வரும் தட்ப வெப்பநிலைக்கு ஏற்ற உணவுகளை சாப்பிட்டு பயனடைந்தனர். அந்த பருவத்தில் என்னென்ன பொருட்கள் விளைகிறதோ அதை உணவில் சேர்ப்பது ஆரோக்கியமானது என்ற உண்மையை தெரிந்து வைத்திருந்தனர். சித்திரை மாதத்தில் இளவேநீர் காலம் எனும் வசந்த காலம் தொடங்குகிறது. பலவித மலர் பூத்து இனிய மனம் பரப்பி நம்மை சித்திரையில் மகிழ்விக்கும். அப்போதுதான் வேப்பம்பூக்களும் பூத்து காற்றில் ஒருவித நறுமணத்தை பரப்பும். கோடை வெயிலால் உடலில் பல்வேறு பாதிப்புகள் ஏற்படும். அந்த பாதிப்புகள் உடலை தாக்காமல் இருக்க உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க அதிகரிக்கப்பட வேண்டும். அந்த நோய் எதிர்ப்பு சக்தி வேப்பம்பூவில் இருக்கிறது. கிருமி நாசினியான வேப்பம்பூவில் ஏராளமான நன்மைகள் நிறைந்திருக்கின்றன. பித்தம் அதிகமானால் உண்டாகும் பெருமூர்ச்சை, நாவறட்சி, சுவையின்மை, வாந்தி, நாட்பட்ட வாத நோய்கள், ஏப்பம், வயிற்றுப்புழு இவற்றை நீக்கும் சக்தி வேப்பம்பூவிற்கு உள்ளது என்பது என்ற ஒரு சித்த மருத்துவ பாடல் கூறுகின்றது. வெயில் காலத்தில் ஏற்படும் தோல் நோய்களுக்கும் வயிற்று உபாதைகளுக்கும் வேப்பம்பூ சிறந்த மருந்து. அதனை உலர்த்தி பொடித்து அதை ஒரு தேக்கரண்டி தேனில் கலந்து சாப்பிட்டால் வாய்க்கசப்பு, வாந்தி மற்றும் மயக்கம் நீங்கும். வேப்பம்பூவை காய வைத்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து சூடான நீரில் கலந்து குடித்தால் வாதத்தால் உண்டாகும் உடல் வலி நீங்கும், கபம் குறையும். புற்றுநோய்களை உருவாக்கக்கூடிய செல்களை அழிக்கும் தன்மை வேப்பம்பூவிற்கு உள்ளதாக ஆராய்ச்சிகள் மூலம் நிரூபிக்கப்பட்டுள்ளது. வயிற்றில் வாயு அதிகரிப்பதால் உண்டாகும் வயிற்று வலிக்கு இரண்டு ஸ்பூன் வேப்பம்பூவை நெய்யில் வறுத்து பொடி செய்து சூடான அரிசி கஞ்சியில் கலந்து சாப்பிடலாம். தலையில் உண்டாகும் பொடுகு பிரச்சனைக்கு ஐம்பது மில்லி தேங்காய் எண்ணெயில் ஒரு கைப்பிடி அளவு வேப்பம்பூவை இட்டு காய்ச்சி பூவுடன் தலையில் தேய்த்து குளிக்க வேண்டும். குழந்தைகளுக்கு வேப்பம்பூவை நெய்யில் வதக்கி பொடி செய்து சிறிது வெல்லம் கலந்து கொடுப்பது மிக நல்லது. அதன் மூலம் உடல் நோய்கள் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இந்த சீசனில் வேப்பம்பூ அதிகமாக கிடைக்கும். அதனை வாங்கி நிழலில் உலர்த்தி பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். தேவைக்கு அதனை அவ்வப்போது பயன்படுத்தி கொள்ளலாம். தமிழர்களின் சமையலில் வேப்பம்பூவிற்கு முக்கிய இடம் உண்டு. சித்திரை வருட பிறப்பன்று வேப்பம்பூ பச்சடி செய்வது வழக்கம். கோடைக்காலத்தில் ஏற்படும் நோய்களை எதிர்கொள்ளும் ஆற்றல் அதில் இருக்கிறது. அனைத்து உடல் சூடு சம்பந்தமான நோய்களுக்கு இது சிறந்த மருந்து. உலர்ந்த வேப்பம்பூக்கள் கடைகளில் கிடைக்கும். இனிவரும் வீடியோக்களில் வேப்பம்பூவை வேப்பம்பூவை பயன்படுத்தி செய்யப்படும் ஒரு சில உணவு வகைகளை பற்றி நாம் பார்க்கலாம். மறக்காமல் எமது சேனலை ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.